கவனி, பயிற்சி மூணு புள்ளி நாலுல ரெண்டாவது கணக்கு. இந்த பல்லுறுப்பு கோவையை எக்ஸ் பிளஸ் நாலால் வகுக்க கிடைக்கும். இது கொடுத்துட்டாங்க அவங்களே ஈவு, புரியுதா? மீதியை காண்க, ரைட்டா? இதுதான் ஈவுன்னு அவன் கொடுத்துட்டான். இதுல ஏபியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். எதால? எக்ஸ் பிளஸ் நாலு. அப்ப கண்டிப்பா இது என்ன கண்டுபிடிக்கணும்? பூஜ்ஜியம் கண்டுபிடிக்கணும். நாலுன்னு உடனே முதல் நாலாம் வாய்ப்பாடு தெரியணுங்கண்ணு. நான் தெரியாத குழந்தைங்க, ரொம்ப முடியாதவங்க, நீங்க என்ன பண்ணிக்கலாம், வேகமா எழுதுறதுக்கு கத்து கொடுத்துருக்கேன். கத்து கொடுத்துருக்கேன்னா கத்து கொடுக்கலையா? முதல் எப்படி போட்டுக்கணும்? ரெண்டு நாலு ஆறு எட்டு பூஜ்ஜியம். அதே மாதிரி ரெண்டு நாலு ஆறு எட்டு பூஜ்ஜியம் சொல்லி கொடுத்துருக்கேன்னா சொல்லி கொடுக்கலையா? இப்ப இங்க என்ன எண்கள் வரும்? ரெட்டை எண்கள். முதல் என்னது? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இங்க என்ன வரணும்? நல்லா பாருங்க, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்னு ஒன்னு. ரைட்டாடா கண்ணு? அடுத்தது என்னது இங்க? ரெண்டு. அடுத்தது என்னது? ரெண்டு ரெண்டு மூணு மூணு. என்ன வரணும்? ஆறு. இல்ல மிஸ், எனக்கு இப்படி எழுதுறதை விட இப்படி எழுதுறது தான் ஈஸியா இருக்கிறதுனால எழுது. பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு. அடுத்து இங்க என்ன என்ன? ஒற்றை ஒன்னு ஒன்னு மூணு மூணு. ரைட்டா ரைட் இல்லையா? இது இருபது நாற்பது நமக்கு தெரியும். ஐநாங்க இருபது, ஃபைவ் நாங்க நாற்பதுன்றது தெரியும். அதனால உனக்கு எப்படி இது ரெண்டு மூணு விதமா நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படி வேணுமோ வாய்ப்பாடை எழுதிக்கும். தெரியாதவங்க வேகமா எழுதி வச்சுக்கோ, தப்பே வரக்கூடாது. அடுத்தது கவனி, இந்த இது வந்து திட்ட வடிவில் இருக்கணும். அதாவது என்னது? அடுக்குகள், புரியுதா? இறங்கு வரிசையில அப்படியே இறங்கிட்டு வரணும். ஏதாவது உறுப்பு இடையில இல்ல அப்படின்னா என்ன பண்ணணும்னா பூஜ்ஜியம் போட்டுக்கணும். புரியுதா? இப்ப கரெக்டா தான் இருக்குது. இப்ப இதனுடைய கெழுக்களை எழுதிக்க போறோம். புரியுதா? தொகுமுறை வகுத்தல். அதனால என்ன பண்றோம்? கெழுக்களை எழுதிக்கிறோம். என்னது? ஒண்ணு பிளஸ் பத்து பிளஸ் முப்பத்தஞ்சு பிளஸ் ஐம்பது பிளஸ் இருபது. எல்லாமே பிளஸ்ஸாவே வந்துருச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பாரு, எக்ஸ் பிளஸ் நாலு. அப்ப இதனுடைய பூஜ்ஜியத்தை கண்டுபிடிக்கணுமா கண்டுபிடிக்க வேண்டாமா? என்னது? எக்ஸ் ஈக்குவல் டு பிளஸ் நாலு சமக்குறிக்கு இந்த பக்கம் போகும்போது என்னடா கண்ணு? மைனஸ் நாலு. இப்ப இங்க என்ன எழுதிக்கிறோம்? மைனஸ் நாலு. நான் என்ன சொன்னேன் முதல்? இங்க பூஜ்ஜியம் போட்டுட்டு ஒன்னு, அதாவது ஒன்னையும் பூஜ்ஜியத்தையும் கூட்டுறோம். கூட்டும் போது ஒண்ணு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலே இந்த பூஜ்ஜிய இந்த ஒன்ன அப்படியே இறக்குறோம். அதுதான் இங்க பூஜ்ஜியம் போடுறோம். ரைட்டா? இப்ப நல்லா கவனி, முத குறிகளை தான் பெருக்கணும். முத என்னடா கண்ணு பெருக்கணும்?
அதுவும் அப்படிதான். தெரியலனாலும் அந்த குறிகள் வாய்ப்பாட ரஃப்ல நீ எழுதி வச்சுக்கலாம். புரியுதா? பிளஸ் இன்டு பிளஸ் என்ன? பிளஸ். மைனஸ் இன்டு மைனஸ் என்ன? பிளஸ். புரியுதா? பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ். இது ஒரு இதே போதும். புரிஞ்சுதா? இது ரெண்டுக்கு என்னது? பிளஸ் குறி தான். அது மாதிரி எழுதிக்க. உனக்கு தெரியலன்னா வாய்ப்பாடை எழுதிட்டு அப்புறம் செய்ய, தப்பு இல்லாத செஞ்சுக்கலாம். ரைட்டா? இப்போ பிளஸ் இன்டு மைனஸ் என்ன? மைனஸ். ஒரு நாள். ரைட்டா? இப்போ குறிகள் மாறி வந்திருக்குதா? பத்துல நாலு போச்சுன்னா கழிக்கிறோம். எந்த எண்ணுல இருந்து கழிச்சோம்? பத்துக்கு என்ன குறி இருக்கு? அப்ப பிளஸ் இன்டு மைனஸ் ஆறு நான்கு இல்லையா? ஆறு நான்கு இருபத்தி நாலுன்னு தெரியும். ரொம்ப முடியல, கொஞ்சம் இதா இருக்குதுனாலும் கவனி. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு நான்கு இருபத்தி நாலு. புரியுதா புரியலையாடா கண்ணு? ஆறு நாள் என்னது? இருபத்தி நாலு. குறிகள் மாறி வந்திருக்குதா? கழிச்சுக்கலாமா? அப்ப என்னது? முப்பதுல இருபத்தி நாலு போச்சுன்னா எவ்வளவு? ஆறு. ஆறு அஞ்சையும் கூட்டினா எதுல இருந்து கழிச்சோம்? முப்பத்தஞ்சு. பிளஸ் முப்பத்தஞ்சுல இருந்து. அதனால இங்க என்ன குறி? பிளஸ். போட்டாலும் போடாட்டினாலும் ஒண்ணுதான். ரைட்டா? அடுத்தது என்னது? பெருக்கணுமா? ரைட்டா ரைட்டா? பிளஸ் இன்டு மைனஸ் பதினோரு நாள் இல்லையா? பதினாலு நாற்பது வரைக்கும் தெரியுமா தெரியாதா? அடுத்து இன்னும் ஒரு நாளா? அப்ப எத்தனை நாள்? பதினொன்னு பெருக்கல் நாலு தெரியும், நாற்பத்தி. குறிகள் மாறி வந்திருக்குதா? கழிச்சிடலாமா? குறிகள் மாறி வர்றதுனால என்னது? என்ன? பிளஸ் ஆறு. கரெக்டா கரெக்ட் இல்லையா? அடுத்த பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் ஆறு நாங்க. குறிகள் எப்படி வந்திருக்கு? அப்ப என்ன பண்ணணும்? கழிச்சு சொல்ல. இருபத்தி ஒன்பதுல இருபத்தி நாலு போச்சுன்னா என்ன? அஞ்சு. கரெக்டா? இதானே மீதி. புரியுதாடா கண்ணு? இதுதான் மீதி. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஈவை எழுதணும். என்ன பண்ணணும்? நீ என்ன நான் சொல்லியிருக்கேன்? மாறிலி. அப்படியே அடுக்கு என்ன இருக்கணும்? எக்ஸினுடைய அடுக்கு எப்படி போயிட்டே இருக்கும்? உயர்ந்துகிட்டே போகும், அதிகரிச்சுக்கிட்டே போகும். ரைட்டா? அடுத்து என்னது? இங்க பிளஸ். அடுத்து என்னது? பதினொன்னு. அடுத்தது என்னது? எக்ஸ். மாறிலிக்கு அடுத்தது இங்க முன்னாடி என்ன எழுதணும்? எக்ஸ். அடுத்து என்னது? பிளஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர். Very good. அடுத்தது பிளஸ், இங்க ஒண்ணு இருக்குது, புரியறதுக்காக ஒண்ணு போடணும்னா போட்டுக்கோ. எக்ஸ் கியூப். இந்த ஒண்ணு தேவையா? தேவை. ஈவு வந்துருச்சா வரலையா? இது என்னது? ஈவு. ஆனா ஏற்கனவே ஒரு ஈவு கொடுத்துருக்காங்களா அவங்க கணக்குல? அதை நேரா எழுதிக்கலாமா? என்னது? X cube minus a x square plus b x plus ஆறு. நமக்கு இப்ப இதுவும் இதுவும் கன்சிடரேஷனே கிடையாது. ஏன்னா அது ரெண்டும் சமமாவே தான் இருக்கு. எதுதான் வேணும் உனக்கு? நல்லா கவனி. இப்படி போட்டுக்கோ, பாக்ஸ் போட்டுக்கோ. மைனஸ் ஏ ஈக்குவல் டு ஆறு. கரெக்டா கரெக்ட் இல்லையா? அப்ப ஏ ஈக்குவல் டு என்னது? மைனஸ் ஆறு வந்துருச்சா ஒரு விடை? அடுத்தது பாரு, இதுக்கு பாக்ஸ் போட்டு பாரு. ரைட்டா? பி ஈக்குவல் டு என்னது? பதினொன்னு. ஏன்னா ரெண்டுமே ஒரே குறியில தான் இருக்கு, பிளஸ் குறியில தான் இருக்கு. பி ஈக்குவல் டு என்னது? பதினொன்னு. அப்ப ஏபியோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோமா? புரியுதாடா கண்ணே? நான் அந்த வாய்ப்பாடு எழுத சொல்றது, குறி எழுத சொல்றதுலாம் ரொம்ப முடியல அப்படிங்கும்போது நீ எழுதி வச்சு முதல்ல ரஃப் காலத்துல இதை ஃபில் பண்ணிக்கோ. ஃபில் பண்ணிட்டு வச்சு கணக்கை செய்யும் போது உனக்கு தப்பு வராது. தெரிஞ்சவங்க கொஞ்சம் வேகமா செய்யணும். சரியா கண்ணே? வெரி குட்.